நீங்கள் 10 wheel வச்சிருக்கீங்கனாலும் இல்லை வாங்க போறீங்கனாலும் இந்த வீடியோ உங்களுக்காக. 10 wheel வாங்குறதோட ரேட்லேருந்து அது வச்சிருக்கிறதுனால வர ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வரைக்கும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதோட ரேட் பார்க்கலாம். 10 wheel open body truck price 28 லட்சம், ஓப்பன் பாடியோட ரேட் 5 லட்சம், டோட்டலாக 33 லட்சம். இப்போ நீங்கள் Ashok Leyland 2820 model வாங்க போறீங்கன்னா அதோட லோன் அண்ட் இஎம்ஐ அமௌண்ட் பார்க்கலாம். ட்ரக் ப்ரைஸ் வந்து 33 லேக்ஸ் வருது. அப்போ டவுன் பேமெண்ட் வந்து 5 லேக்ஸ் பே பண்ணுவீங்க. லோன் அமௌண்ட் வந்து 28 லேக்ஸ்க்கு. இஎம்ஐ மந்த்லி வந்து 71,015 ருபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். லீஸ்ட் அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட்டே 10%. லோன் டென்யூர் வந்து 4 இயர்ஸ்க்கு வரும். டோட்டல் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் கட்ட வேண்டியது 6,08,731 ரூபா. டோட்டல் அமௌண்ட் நீங்கள் பே பண்ண வேண்டியது வந்து 34,08,731 ரூபா. இப்போ 10 wheel வச்சிருக்கிறவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்கலாம். அதிகமான ஓப்பன் பாடி டிமாண்ட் இருக்கிற இடம் சென்னை டு கோயம்புத்தூரை எக்ஸாம்பிளாக எடுத்திருக்கோம். Chennai to Coimbatore up and down சேர்த்து 1100 கிலோமீட்டர் வருது. இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 46,700 ரூபா கிடைக்கும். மைலேஜ் எப்படியும் ஒரு லிட்டருக்கு 4.5 கிலோமீட்டர் ஓடும். அப்போ உங்களுக்கு இந்த ட்ரிப்புக்கு 244 லிட்டர் தேவைப்படும். டீசல் காஸ்ட்டே 22,978 ரூபா வந்துடும். டோல் Cost ஒரு 5,000 ரூபா. டிரைவருக்கு நீங்கள் 15% உங்கள் டோட்டல் அமௌண்ட்லேருந்து பேட்டா கொடுக்கணும். அது ஒரு 7,005 ரூபா. மிஸ்லீனியஸ் அமௌண்ட்டாக நீங்கள் போகிற வர வழியில் வர செலவு ஒரு 3,000 ரூபா. அப்போ மொத்தம் ஒரு ட்ரிப்போட செலவு உங்களுக்கு 37,983 ரூபா ஆகுது. அப்போ ஒரு ரவுண்ட் ட்ரிப்புக்கு உங்களுக்கு 8,717 ரூபா ப்ராஃபிட். இப்போ ப்ராஃபிட்டோட அனாலிசிஸ் பார்ப்போம். இப்போ நீங்கள் வாரத்துக்கு 2 ட்ரிப் போறீங்கன்னா மாதத்துக்கு 11 ட்ரிப் போவீங்க. இப்போ மந்த்லி இஎம்ஐயே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி 71,015 ரூபா வருது. அப்போ உங்ககிட்ட கையில் ப்ராஃபிட் மட்டுமே 24,872 ரூபா இருக்கும். இதுவே நீங்கள் வாரத்துக்கு 2 ட்ரிப் தான் போறீங்கன்னா மாதம் 9 ட்ரிப் தான் ஆகும். அப்போ இஎம்ஐ அமௌண்ட் கழிஞ்சது போக உங்கள் கையில் 14,485 ரூபா தான் ப்ராஃபிட்டாக நிற்கும். இதுவே நீங்கள் வாரத்துக்கு வெறும் 1.5 ட்ரிப் தான் போறீங்கன்னா மாதத்துக்கு 7 ட்ரிப் தான் ஆகும். இஎம்ஐ அமௌண்ட் கழிஞ்சும் உங்கள் கை காசை போட்டு 4,515 ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ எதுக்குன்னா உங்கள் ட்ரக்கை வச்சு நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்க முடியுங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் 10 wheel பார்த்தீங்க, 12 wheel and 14 வீலுக்கு இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வரும்.